யாதவர் சமுதாயத்தினர் இந்தியா முழுக்க பரவி வாழும் மிகப்பெரிய சமுதாயத்தினர் ஆவர். இவர்கள் சந்திரகுலத்தைச் சேர்ந்த சத்திரியர்கள் ஆவர். யாதவர்கள் கால்நடை வளர்ப்பினராகவும் வாழ்ந்துள்ளனர். இவர்கள் பற்றி பல வரலாற்று ஆசிரியர்கள் பல வரலாற்று சான்றுகளை வைத்து பல விஷயங்களை கூறியுள்ளனர். யாதவ் என்ற சொல் புராண அரசரான யதுவின் வழித்தோன்றல்கள் என்று பொருள்படுகிறது. மிக பரந்த பொதுமைப்படுத்தல்களை பயன்படுத்தி ஜெயந்த் கட்காரி புராணங்களின் பகுப்பு ஆய்விலிருந்து அந்தகா, விருஷ்ணி, சத்வதா மற்றும் அபிரா ஆகியோர் கூட்டாக யாதவர்கள் என்றும் இவர்கள் கிருஷ்ணரை வழிபட்டனர் என்றும் கிட்டத்தட்ட உறுதியாக கூறுகிறார். புராணங்கள் ஒவ்வொன்றும் புனைவுகள் மற்றும் கட்டுக்கதைகளை உள்ளடக்கியது என்பது சர்ச்சைக்கு அப்பாற்பட்டது. ஆனால் முக்கியமானது என்னவென்றால் அந்த கட்டமைப்பிற்குள் குறிப்பிட்ட மதிப்பு அமைப்பு முன்வைக்கப்படுகிறது என்று கட்கரி என்ற வரலாற்று ஆசிரியர் கூறுகின்றார். லூசியா மிச்செலிட்டி என்ற வரலாற்று ஆசிரியரின் கூற்றுப்படி யாதவர் சமூகத்தின் தோற்றத்தில் மைய கருத்துடைய ஒரு குறிப்பிட்ட நாட்டுப்புற வம்சாவளி கோட்பாடு உள்ளது. இதன்படி அனைத்து இந்திய ஆயர் சாதிகளும் யது வம்சத்திலிருந்து வந்ததாக கூறப்படுகிறது. எனவே யாதவ் என்னும் பட்டம் கிருஷ்ணர், அவர் மாடு மேய்ப்பவர் மற்றும் ஒரு சத்திரியர் என்று கூறப்படுபவர். அனைத்து யாதவர்களும் கிருஷ்ணரின் வம்சாவளியை சார்ந்தவர்கள் என்று அவர்களுடைய ஒரு வலுவான நம்பிக்கை உள்ளது. இன்றைய யாதவ் உட்பிரிவுகள் அசல் மற்றும் வேறுபடுத்தப்படாத குழுவின் பிரிவின் விளைவாக தோன்றியவர்களே ஆவர். சமஸ்கிருத படைப்புகளில் குறிப்பிடப்பட்டுள்ள பண்டைய யாதவர்கள் மற்றும் அவிராக்களின் பிரதிநிதிகள் அகிர்கள் மற்றும் கவ்லிசு என்று வாதிடுவதற்கு PM Chandorkar போன்ற வரலாற்று ஆசிரியர்கள் கல்வெட்டு மற்றும் ஒத்த ஆதாரங்களை பயன்படுத்துகின்றனர். நடைமுறையில் யாதவர் என்ற சமூக குழுவினை உருவாக்க பல சமூகங்கள் ஒன்றிணைகின்றன என்று கிறிஸ்டோப் ஜாப் ரெலவுட் என்ற வரலாற்று ஆசிரியர் குறிப்பிட்டுள்ளார். யாதவ் என்ற சொல் பல இனக்குழுக்களை உள்ளடக்கியது. இவை ஆரம்பத்தில் வெவ்வேறு பெயர்களை கொண்டிருந்தன. இந்தி பேசும் மக்கள் உள்ள பகுதிகள் பஞ்சாப் மற்றும் குஜராத்தில் அகிர் என்றும், மகாராஷ்டிராவில் கல்வி என்றும், ஆந்திர பிரதேசம் மற்றும் கர்நாடகாவில் கொல்லா என்றும் அறியப்பட்டனர். இந்தியா முழுவதும் இவர்களது பாரம்பரிய பொதுவான பணியானது ஆடு மாடு மேய்த்தலும் பால் விற்பனை செய்வது ஆகும். இருந்தாலும் இன்றைய காலகட்டத்தில் யாதவர்களில் பெரும்பாலோர் விவசாயிகள், முக்கியமாக நிலத்தை உழுவதில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் மக்கள் தொகையில் 1/3 பகுதியினர் கால்நடைகளை வளர்ப்பதில், பால் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பதில் என்று அவர்கள் அந்த பணியினை செய்கிறார்கள் என்றும் ஜாப் ரெலோட் என்ற வரலாற்று ஆசிரியர் கூறுகின்றார். MSA Rao job ரெலாட்டின் இதே கருத்தை முன் வெளிப்படுத்தினார். மேலும் கால்நடைகளுக்கான பாரம்பரிய தொடர்பு யதுவின் வம்சாவளியின் நம்பிக்கையுடன் சேர்ந்து சமூகத்தை வரையறுக்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். டேவிட் மண்டல்பாம் என்ற வரலாற்று ஆசிரியரின் கூற்றுப்படி யாதவர்களின் அவர்களின் இனக்குழு சாதிகளான அகிர் மற்றும் குவாலா அவர்களையும் சேர்த்து கால்நடைகளுடான தொடர்பு இவர்களின் பொதுவாக பார்க்கப்படும் சடங்கு நிலை சூத்திரத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இருப்பினும் இந்த சமூகத்தின் உறுப்பினர்கள் பெரும்பாலும் சத்திரியரின் உயர் உரிமையினை கோருகின்றனர். ருத்ரா நிலை கால்நடை மேய்ப்பவர்களின் நாடோடி இயல்பினால் விளக்கப்படுகிறது. இது வர்ண அமைப்பில் உள்ள மற்றும் குழுக்களின் சடங்கு தூய்மையின் நடைமுறைகளை கடைபிடிப்பதை சரிபார்க்கும் திறனை கட்டுப்படுத்துகிறது. சம்பிரதாய ரீதியில் மாசுபடுத்தும் செயலாக கருதப்பட்ட விலங்குகளை வார்ப்பு செய்வதில் இவர்கள் ஈடுபடுவதன் மூலம் மேலும் பால் விற்பனையானது தனிப்பட்ட பயன்பாட்டிற்கு மாறாக ஒரு புனிதமான பொருளின் பொருளாதார ஆதாயத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவதாக கருதப்பட்டது. வரலாற்று ஆசிரியர் லூசியா மிச்செலிட்டியின் கூற்றுப்படி யாதவர்கள் வம்சாவளியில் தங்களுடைய ஜாதி முன்னேடிகளையும் திறமைகளையும் தொடர்ந்து கண்டுபிடித்து வருவதன் மூலம் இவர்கள் ஒரு ஜாதியாக தங்கள் தனித்துவத்தை உறுதிப்படுத்துகிறார்கள். இவர்களை பொறுத்தவரை ஜாதி என்பது வெறும் பெயர் அல்ல, இரத்தத்தின் தரம். இந்த பார்வை சமீபத்தியது அல்ல. அதிர்கள் சாதியை பற்றிய பரம்பரை பார்வையை கொண்டிருந்தன. இது வம்சாவளியின் வலுவான கருத்தியல் மாதிரியை அடிப்படையாக கொண்டது. இந்த வம்சாவளி அடிப்படையிலான உறவின் அமைப்பு ஒரு குறிப்பிட்ட சத்திரியருடன் இணைக்கப்பட்டது. இவர்களின் மத பாரம்பரியம் கிருஷ்ண புராணங்கள் மற்றும் ஆயர் போர் வீரர் கடவுள் வழிபாட்டு முறைகளை மையமாக கொண்டது. தமிழ்நாட்டில் யாதவர்கள் தமிழ் மற்றும் தெலுங்கு என இரு வேறுபட்ட மொழியில் குழுக்களாக வாழ்கின்றார்கள். பொதுவாக தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்ட இடையர்கள் தங்களை கோனார் ஆயர், கரையாளர், சேர்வைக்காரர், மணியக்காரர், பிள்ளை, நம்பி, தாஸ், அம்பலக்காரர் போன்ற பல பட்டங்களை கொண்டுள்ளனர். இவர்களோடு தெலுங்கர்களான கொல்லா இனத்தவர்கள் யாதவ நாயுடு, வடுக இடையர், மந்திரி, வடுகாயர், யாதவ நாயக்கர், யாதவ ரெட்டி, பிள்ளை போன்ற பல பட்டங்களையும் கொண்டுள்ளனர். தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் இவர்கள் பரவி வாழ்கின்றார்கள். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், தஞ்சாவூர், தூத்துக்குடி, திருச்சி, சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, கோயமுத்தூர் போன்ற பல மாவட்டங்களில் யாதவர் சமூகத்தினர் தமிழ்நாட்டில் அதிகமாக வாழ்ந்து வருகின்றார்கள். யாதவர் என்பவர்கள் இந்தியா முழுக்க பரவி வாழும் மிகப்பெரிய சமுதாயமாகும். இவர்கள் சந்திரகுலத்தைச் சேர்ந்த சத்திரியர்கள் ஆவர். யாதவர்கள் கால்நடை வளர்ப்பினராகவும், போர் மறவராகவும், நிலக்கிழாராகவும், குறுநில மன்னராகவும் இருந்துள்ளனர். யாதவ் என்ற வார்த்தை விவசாயிகள், மேய்ச்சல் சமூகங்கள் அல்லது இந்தியாவில் உள்ள சாதிகளின் குழுவை குறிக்கிறது. சமூக மற்றும் அரசியல் மறுமலர்ச்சியின் இயக்கம். யாதவ் என்ற சொல் இப்போது இந்தி பெல்ட்டின் அகிர்ஸ் மற்றும் மகாராஷ்டிராவின் கவுளி போன்ற பல பாரம்பரிய விவசாய மேய்ப்பு சாதிகளை உள்ளடக்கியது. வரலாற்று ரீதியாக அகிர் மற்றும் யாதவ் குழுக்களின் சாதிய அடுக்கில் ஒரு தெளிவற்ற சடங்கு நிலை கொண்டிருந்தன. 19ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியிலிருந்தும் 20ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியிலிருந்தும் யாதவ் இயக்கம் அதன் அங்கத்தினரின் சமூக நிலையை மேம்படுத்த சமஸ்கிருதமாக்கல், ஆயுதப்படைகளில் தீவிர பங்கேற்பு, விரிவாக்கம் மற்ற மிகவும் மதிப்புமிக்க வணிகத் துறைகள், அரசியலில் செயலில் பங்கேற்பதற்கான பொருளாதார வாய்ப்புகளை உருவாக்கினார்கள். யாதவர் தலைவர்கள் மற்றும் அறிவுஜீவிகள் பெரும்பாலும் யதுவின் வம்சாவளியில் வந்தவர்கள். கிருஷ்ணரிடமிருந்தும் அவர்கள் வந்ததாக கூறப்படுகிறது. இது அவர்களுக்கு சத்திரிய அந்தஸ்தை அளிக்கிறது என்று அவர்கள் கூறுகின்றனர். மேலும் சத்திரியத்தை வலியுறுத்தும் குழு கதையை மறு வடிவமைப்பதில் முயற்சி மேற்கொள்ளப்பட்டது.
இருப்பினும் அவர்கள் இயக்கத்தின் ஒட்டுமொத்த நிலைப்பாடு பெரிய இந்திய சாதி அமைப்பின் சூழலில் வெளிப்படையாக சமத்துவமாக இருக்கவில்லை. பீகார் போன்ற வட இந்தியாவின் சில மாநிலங்களில் ஜமீன்தாரி ஒழிப்பால் யாதவர்கள் பயனடைந்தனர். ஆனால் பிற மேல்தட்டு பிற்படுத்தப்பட்ட சாதியினர் செய்த அளவிற்கு பயனில்லை. முன்பு நடந்த வரலாறுகள் எது எவ்வாறாக இருந்தாலும் தற்போது வாழும் யாதவர் சமுதாயத்தை பார்க்கும்போது மிகவும் பண்பானவர்களாகவும் எந்த சண்டை சச்சரவுக்கு போகாதவர்களாகவும் மனிதநேயமிக்கவர்களாகவும் வாழ்கின்றார்கள். பெரும்பாலும் உழைக்கும் குடிமக்களாக இருக்கின்றார்கள். விவசாய குடிமக்களாகவும் இருக்கின்றார்கள். அரசியலிலும் பொருளாதாரத்திலும் சமூக அந்தஸ்திலும் இன்று இந்திய அளவில் யாதவ சமுதாயத்தினர் உயர்ந்த நிலையை எட்டியுள்ளனர். யாதவர்கள் பெரும்பாலும் வட இந்தியாவில், குறிப்பாக ஹரியானா, உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகாரில் வாழ்கின்றனர். பாரம்பரியமாக அவர்கள் உயரடுக்கு அல்லாத ஆயர் சாதியாக இருந்தனர். அவர்களின் பாரம்பரிய தொழில்கள் காலப்போக்கில் மாறியது மற்றும் பல ஆண்டுகளாக யாதவர்கள் முதன்மையாக சாகுபடியில் ஈடுபட்டனர். இருந்தாலும் 1950களில் இருந்து மிச்செலிட்டி மீண்டும் திரும்பும் முறையை குறிப்பிட்டுள்ளார். மிச்செலிட்டி என்பவர் ஒரு வரலாற்று ஆசிரியர். இதன் மூலம் பொருளாதார முன்னேற்றம் கால்நடைகள் தொடர்பான வணிகத்தில் ஈடுபடுவதன் மூலம் போக்குவரத்து மற்றும் அங்கிருந்து முன்னேறியது இந்த யாதவர் சமுதாயம் என்று குறிப்பிட்டுள்ளார். வட இந்தியாவில் இராணுவம் மற்றும் காவல்துறையில் பணியமர்த்தல் என்பது மற்ற பாரம்பரிய தொழில்களாக இருந்து வருகின்றன. மேலும் சமீபத்தில் அந்த பிராந்தியத்தில் அரசாங்க வேலை வாய்ப்பும் குறிப்பிடத்தக்கதாகிவிட்டது. நில சீர்திருத்த சட்டத்தின் விளைவாக நேர்மறையான பாகுபாடு நடவடிக்கைகள் மற்றும் ஆதாயங்கள் குறைந்தபட்சம் சில பகுதிகளில் முக்கியமான காரணிகளாக உள்ளன என்று அந்த வரலாற்று ஆசிரியர் நம்புகிறார். அது பற்றி அவர் குறிப்பிட்டுள்ளார்.